அந்த மனிதன் உலகையே அச்சுறுத்தினான். ஆனால் ஒரு காலத்தில் அவனும் சோகத்தில் மூழ்கிய ஒரு சாதாரண மனிதன்தான். குடும்பம் திடீரென ஏழைத்தனத்துக்குள் வீழ்ந்தது. அப்பாவை இழந்தார். அவனுக்கு உயிரை விடவும் முக்கியமான அம்மா மரணித்த பிறகு ஹிட்லர் உள்ளுக்குள் உடைந்து விட்டான். ஒரு நாள் ஓவியனாக ஆசைப்பட்டான். ஆனால் வியன்னா பல்கலைக்கழகம் இருமுறை ரிஜெக்டட் செய்தது. அழகை காண விரும்பிய கலைஞன் பிறகு அழிவை விரும்பும் ஹிட்லராக மாறினான். சில நேரம் மன அழுத்தம், துக்கம் மட்டும்தான் ஒரு மனிதனை மிருகமாக மாற்றும். ஒரு கலைஞனின் கனவு ஒரு இருண்ட வரலாற்றாக மாறியது. ஹிட்லரின் வாழ்க்கை. உலகப் போருக்கு தலைமை தாங்கின ஹிட்லர் ஒரு காலத்தில் படம் வரைந்தவர்னு தெரிஞ்சா நம்புவீங்களா? ஆமா, ஹிட்லர் ஒரு ஆசைப்பட்ட கலையாசான். ஆனா வியன்னா ஆர்ட் ஸ்கூல்ல ரெண்டு முறை ரீஜெக்ட் ஆயிட்டாராம். அந்த ரீஜெக்ஷனே அவர் வாழ்க்கைய முழுக்க மாட்டிட்டது. கலையாளரா முடியலனா வீரனா மாறினார். நாளை நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை ஒரு நாளைய ரீஜெக்ஷனே தீர்மானிக்கலாம்னு இது ஒரு எடுத்துக்காட்டு. பொதுவாக அவரை ஒரு பூதம் மாதிரி நினைக்கலாம். ஆனா இறுதி காலத்தில் ஹிட்லர் உடல்நிலை மோசம். பார்கின்சன்ஸ் நோய், கை கால் நடுக்கு, உணர்ச்சி கட்டுப்பாடுகள் சிதைவு. அந்த ஹிட்லர் தான் ஒரு நாளிலே பங்கர்ல் மனைவியுடன் நச்சை கொடுத்து தன்னை சுட்டுக் கொண்டாராம். இது உண்மையா இல்ல சினிமா கதையா? உங்களோட கருத்து என்னவென்று கமெண்ட்ல சொல்லுங்க.
மனிதர்கள் செய்வது எதுவாக இருந்தாலும் வரலாறு அதை மறக்காதே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி சுவாரஸ்ய வரலாற்று மர்மங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதை பரப்புவோம்.